எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. மொத்த ஃபேமிலி எழில், சுடர், சுப்பிரமணி எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுடர் வந்து வாசல்லையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எங்கே ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக லேட்டாக தேடிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கனகவல்லி பாட்டி வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சு சுடர், ஏன் வந்து இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதானே? எழிலுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் எடுக்க மாட்டேங்கிறேன். ஒரு வேளை வேலை செய்கிறேங்கிறதுனால வந்து சைலண்டில் போட்டிருப்பான், நீ மற்றபடி ஒன்றும் கவலைப்படாத, அவன் வந்துடுவான், நீ கொஞ்சம் நிதானமாக இரு அப்படின்னு சொல்கிறேன். கரெக்டாக எழிலோட கார் வருது. வந்ததுக்கப்புறமா எழில் உள்ளே வந்தோடனே மோடி வந்து சுடர் வந்து கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சார் எத்தனை தடவை சார் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் கொஞ்சமாவது வந்து எடுத்துருக்கலாம்ல. சாரி வேலையில் இருந்தப்போ கொஞ்சம் வந்து கவனக்குறைவாக சைலண்டில் போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் நீ பண்ணியிருக்கியான்னு பார்க்குறேன், எதுக்கு இத்தனை தடவை கால் பண்ணியிருக்க, பின்ன நான் உங்களுக்கு கால் பண்ணாமல் வந்து எவ்வளோ கஷ்டப்ப தவியாக தவிச்சு போயிட்டேன் தெரியுமா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட முன்னாடியே வந்து நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் வந்து எவ்வளோ கவலையாயிட்டேன் தெரியுமா, உங் எனக்குன்னு இருக்கிறது இப்போ உறவு வந்து நீங்கள் மட்டும்தான் சொந்தம்னு சொல்லிக்க, இப்போ என்னடான்னா நீங்களும் வந்து ஃபோனை எடுக்காமல் போயிட்டீங்கன்னா எனக்கு நடந்ததெல்லாம் நினச்சி நான் ரொம்ப கவலையோடு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு செகண்டு கட்டி பிடிக்காமல் வந்து சுடர் கனவு கண்டு நினச்சி பார்க்குறாங்க. என்ன ஆச்சு சுடர், எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே நான் வந்து என்ன செய்கிறது, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே சரியாக போயிடும், நீ வந்து ஃபோனை எடுக்கலைன்னா நீ மாட்டுக்கு உன் வேலையை பார்க்க வேண்டியதானே, நான் வராமல் எப்படி போயிட போகிறேன் அப்படின்னு. நீங்கள் இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி என்னால் எடுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போயிடுறாங்க சுடர். போனதுக்கப்புறமா கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, சுடர் வந்து அங்கே ஆசிரமத்தில் நடந்ததை இன்னும் மறக்கல, அவ ரொம்ப கவலையோடு இருக்கா, நீ தான் வந்து அவளுக்கு கொஞ்சம் வந்து அதுலேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு உதவி செய்யணும். சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மாடிக்கு போயிட்டு வந்து சுடர்கிட்ட வந்து பேசுகிறாங்க மனசு விட்டு. சுடர் நீ வந்து முதல்ல வந்து அந்த விஷயத்தெல்லாம் வந்து மறக்கணும் அப்படின்னு. எப்படி மறக்க முடியும்? சுடர் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்துமதியோட வந்து தங்கச்சின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க வந்து நாடகம் ஆடி இருக்காங்க. அதோடு இல்லாமல் அவங்க போனது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்தது சந்தோஷமாக ஒரு காரியம் ஆசிரமத்துக்கு எழுதி வைக்கலான்னு நினச்சா இப்போ அப்படி ஒரு விஷயம் அந்த இடத்துல நடந்துருச்சு. என்னால் வந்து தீபாவை நினச்சி மறக்கவே முடியலை. ஏன் ஒவ்வொரு விஷயமா நம்ம குடும்பத்துக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை யார் மூலமாக வந்துட்டுருக்கு, அது கூடி சீக்கிரம் வந்து எல்லோரும் இப்போ பத்திரமா இருக்கணும்னு எனக்கு என்ன இருக்கிறனால என்னமோ தெரியல, பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப உனக்கு நான் வந்து சத்தியம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடரை வந்து அழாதன்னு கண்ணை தொடச்சி விட்டுட்டு அப்படியே தோளில் சாய்ச்சிட்டு தைரியம் சொல்கிறாங்க. நான் உனக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணுறேன், நான் இந்துவை தான் விட்டுட்டேன், இனிமேல் இந்த ஃபேமிலியில் வந்து யாரையும் யா யாராலையும் என்னை தாண்டி தான் தொடணும், உனக்கு நான் வந்து வாக்கு கொடுக்குறேங்கிற மாதிரி எமோஷ்னலாக சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து இந்து ஆவி வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. பரவாயில்ல, சுடரை வந்து மனசார வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தியை வந்து இப்போ ஏற்றுக்கிட்டீங்களா, அது வரைக்கும் போகிறோம், கூடிய சீக்கிரம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீங்க, அதை நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்து நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னே வந்து பசங்க எல்லாரும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கவின் காவியா வந்து எல்லாரும் கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே அபியை மட்டும் காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னன்னு தெரில, நல்லா தான் இருந்தா, ஆனால் திடீர்னு பார்த்தா கொஞ்சம் வந்து டயர்டாக இருக்குது, முடியல அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொன்னோன்னா மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போனோன்னே ஸோ அபி வந்து சுடர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசுகிறப்போ வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க வந்து பெரிய மனுஷி ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத, சந்தோஷமாக இரு, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எழில் வந்து பேகு கிட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சார், உங்கள் பொண்ணு வந்து பெரிய மனுஷி ஆகிட்டா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷப்படுறாங்க. முதல்ல வந்து ஃபங்க்ஷன் வைக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறேன், நீ வந்து முதல்ல வந்து எல்லாத்துக்கும் விழாக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னோடனே இதோ உடனே பண்ணிடுறேம்மா, ஆனால் என்ன குட்டியாக இருந்தால் இப்போ அதுக்குள்ளே இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு எழில் வந்து எமோஷ்னலாக வந்து பா அழுகுற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தியா சுடர் வந்து தன்னோட பொண்ணே வந்து பெரிய மனுஷி ஆன மாதிரி அவ்வளோ சந்தோஷத்தோடு இருக்கா, இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னால் அது என்னமோ உண்மைதாம்மா, சுடர் வந்து எல்லா பசங்களையும் வந்து இந்த தன்னோட பொண்ணாக தான் நினைக்கிறா அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே ஃபங்க்ஷனில் வர்றவங்க எல்லாரையும் ஒவ்வொருத்தரையாக வந்து வரவேற்று இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சுடரோட அப்பா வந்து சுப்பிரமணி வந்து தட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே என்னப்பா ஒரு தட்டோட வரீங்க, இப்படிலாம் வந்தீங்கன்னா நான் உங்களை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா, பின்ன என் பேத்திக்காக நான் வந்து இதுவே கிராமமாக இருந்தால் இருபத்தொரு தட்டையும் எடுத்துகிட்டு வந்து சீரோடு வந்திருப்பேன், இங்கே வந்து யாரும் வர முடியல, சரி போனால் போதும் இந்த ஒரு தடவை விடுறேன், அடுத்த ட்ரிப்பெலாம் வர்றப்போ வந்து சும்மா நிறையா ஒரு சீ தட்டோடு வரக்கூடாது, நிறைய சீரோடு வரணும் அப்படின்னா வந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தட்டு சீரை எடுத்துகிட்டு போய் வந்து அந்த சேர் பக்கத்தில் வந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்து பார்த்து அடுக்கி வைக்கிறாங்க. அப்போ கரெக்டாக கவின், காவியா வந்து அஞ்சலி பாப்பா மூணு பேரும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன அபிக்கு மட்டும் தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க, எங்களுக்கெல்லாம் எதுவும் கிடையாதா அப்படின்னு சொல்கிறவங்க, அபிக்காக வந்து இந்த தட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஆனால் உங்களுக்கு தாத்தா வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க இப்போதைக்கு இந்த சாக்லேட் வச்சுக்கோங்க, மேற்கொண்டு வந்து உங்களுக்கு வேணும்னா நிறைய நிறைய வாங்கி தரேன் அப்படின்னு ஜாலி ஜாலி அப்படின்னு அஞ்சலி பாப்பா வந்து சாக்லேட்லேருந்து எல்லாரையும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. இந்த சமயத்தில் தான் வந்து எழில் மனோகரி வந்து கடுப்பில் இருக்காங்க. இந்த மாதிரி எழில் வந்து இத்தனைக்கும் வந்து யாருக்குமே இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சுடர் வந்து இந்துவோட தங்கச்சின்னு தெரியல, அப்படி தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு செல்வி பேசுகிறப்ப ஏற்கனவே கடுப்பில் இருக்கேன், நீ வேற வந்து தேவையில்லாமல் இந்த விஷயத்தை வந்து எதுக்கு இப்போ வெளியில் எடுக்கிற, யாராவது கேட்குறதுக்கா, கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து சுடர் வராங்க. மாடியிலேருந்து இறங்கி வர்றப்போ வந்து பார்த்து யாரோ ஒருத்தவங்க எழிலோட வந்து சொந்தக்காரங்க வந்து நெருங்கிய சொந்தக்காரங்க வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பேசுகிறப்ப இங்கே பாருங்கள், வந்தீங்களா வந்து அபி ஆசீர்வாதம் பண்ணீங்களா போனீங்களான்னு இருக்கணும், தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, எல்லாமே நல்லதாக நினச்சா நல்லதே நடக்குங்கிற மாதிரி அவங்களுக்கு நோஸ் கட்டு கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. என்ன மனோகரி, நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவ இவ வந்து கல்யாணம் பண்ணியிருக்கா, ஆனால் வந்து எவ்வளோ திமிரா இருக்கா பாரு, இவளெல்லாம் எப்படி தான் வந்து மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்கன்னு எனக்கு புரியலையே, எழில் எப்படி வந்து ஏற்றுக்கிட்டான் இவ்வளோ பொண்டாட்டியா அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறது, ஏ ஒரு செகண்டில் உங்களுக்கு வந்து புரியுது, உன்னை நினச்சா பாவமாக இருக்குது, சரி விடு, நான் வந்து அவளுக்கு வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பி இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு போகிறதுக்குள்ளே நான் யாருங்கிறத இந்த சுடருக்கு வந்து புரிய வைக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. அதோட எபிசோடை வந்து சூப்பராக முடிக்கிறாங்க.